மூங்கில் அரிசி கஞ்சி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான அளவு மூங்கில் அரிசியை எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அதை அடுப்பில் வறுக்கணும். பிறகு அதை ஒரு தட்டில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். அரிசி ஆறின பின்னாடி தண்ணியில் நல்லா கழுவிக்கணும். பிறகு அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கணும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதித்த பின்னாடி ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற மூங்கில் அரிசியை அதில் சேர்த்துக்குவோம். அரிசி நல்லா வேகிற வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் தீய ஆரம்பிச்சிடும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா வெந்த பின்னாடி ஆற வச்சு நம்ம குடிக்கலாம். மூங்கில் அரிசி மிகவும் சத்தானது. இந்த கஞ்சியை தொடர்ச்சியாக காலை நேரத்தில் குடிச்சிட்டு வந்தால் வயதானவங்களுக்கு வர்ற மூட்டு வலி கூட குணமாகும். வயசானவங்க மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சியை எல்லாருமே குடிக்கலாம். காலையில் சாப்பாட்டுக்கு பதிலாக இந்த கஞ்சியை வயிறு நிறைய குடிக்கலாம். நம்ம வழக்கமாக சாப்பிட்ற அரிசி விட மூங்கில் அரிசி மிகவும் சத்தானது. உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற.